மயிலாடுதுறை பகுதியில் தென்பட்ட அந்த சிறுத்தை தற்போது இடம்பெயர்ந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க கருப்பூர் மற்றும் காஞ்சிவாய் பகுதிகளில் தென்பட்டிருக்கு. இதுல இந்த காஞ்சிவாய் அப்படின்றது மயிலாடுதுறை மாவட்டத்தோட கடைசி கிராமம். இதற்கு அடுத்த கிராமமே பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பகுதியை சார்ந்த எஸ்புதூர் அப்படின்ற கிராமம் வந்துடும். இன்றைக்கு வனத்துறை சார்பாக வெளியான அந்த அறிக்கையில சிறுத்தை நடமாடும் பகுதியா அவங்க சொல்லியிருக்கிறது வீரச்சோழனாறு, நண்டலாறு, நாட்டாறு இந்த மூன்று ஆறுகளுக்கும் இடைப்பட்ட அந்த கிராமங்கள்ல தான் இந்த சிறுத்தை உலா வரதா வனத்துறை சார்பா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதிகளை ஒட்டியே கும்பகோணம் பகுதி வர்றதால தஞ்சாவூர் மாவட்ட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அலர்ட் கொடுத்திருக்காங்க. இங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே திருவாரூர் மாவட்ட எல்லையும் தொடங்குது. இதனால மூன்று மாவட்ட எல்லை பகுதியில இந்த சிறுத்தை முகாமிட்டிருக்கு. இதுல ரொம்ப பாசிட்டிவான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது, இந்த சிறுத்தை இன்னும் ஒரு மேனேட்டரா மாறல. இயற்கையாவே அது சாப்பிடுற உணவான ஆடு, பன்றி, நரி இதையெல்லாம் தான் இது வரைக்கும் வேட்டையாடி இருக்கு. இந்த சிறுத்தையை பிடிக்கிறதுக்காக நிறைய கூண்டுகளும் அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த ஆறுகளோட கரைகள்ல நிறைய இடத்துல கண்காணிப்பு கேமராவும் வச்சிருக்காங்க. பகல் நேரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சிறுத்தை பெரும்பாலும் ஏதாவது ஒரு புதர்ல பதுங்கி தான் இருக்கும். அப்படியும் இதோட இடத்தை ட்ரேஸ் பண்றதுக்காக சில ட்ரோன்கள் கூட பயன்படுத்தப்பட்டிருக்கு வனத்துறையால. சிறுத்தையை ஏன் இன்னுமே பிடிக்கல அப்படின்னு நிறைய பேர் ஈஸியாவே கேள்வி கேட்டுறாங்க. ஆனா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அபிஷியல்ஸ் கூட அங்க நிற்கும் போதுதான் இதுல இருக்கிற சிரமங்கள் நமக்கு புரிய வருது. ஜென்ரலா காடுகள்ல சிறுத்தை எல்லாம் ஒரு எல்லையை அமைத்து அதுக்குள்ளதான் வாழ்ந்து வரும். எல்லையை தாண்டும் போது மற்ற பகுதியில் உள்ள சிறுத்தை மற்றும் புலிகளோட தாக்குதலுக்கு உள்ளாக நேரிடும். இதனால ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள அது இருக்கிறதால அதை பிடிக்கிறதும் ஓரளவுக்கு சுலபமா இருந்தது. அதே போல காடுகள்ல எல்லா இடத்துலயுமே தண்ணீர் கிடைக்காது. தண்ணீரை தேடி அது எந்த பகுதிக்கு வரும்ன்ற தகவல் ஏற்கனவே வனத்துறைக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால அந்த இடங்கள்ல கூண்டுகள் வச்சு சிறுத்தையை எளிதாவே பிடிச்சிடலாம். ஆனால் டெல்டா சமவெளி பகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல கோடை விவசாயம் நடக்குது. அதே போல ஆறுகள்லயும் தண்ணீர் இருக்கு. அதனால இந்த சிறுத்தைக்கு உணவும் தண்ணீரும் மிக எளிதாவே கிடைக்குது. அதே போல இந்த சிறுத்தைக்கு மற்ற விலங்குகளோட எல்லை அப்படின்னு எதுவுமே கிடையாது. இதனால மிக பரந்த ஏரியாவுக்கு இது ஈஸியாவே ஷிஃப்ட் ஆயிடுது. முதல் நாள் மயிலாடுதுறையில தென்பட்ட அந்த சிறுத்தை மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குள்ளேயே அங்கிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இடம் பெயர்ந்திருக்கு. பெரும்பாலும் இது நீர்வழி தடத்தையே பயன்படுத்துறதால அதிகமா பொதுமக்கள் கண்ணிலையும் சிக்கிறது இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஒட்டிய அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு இந்த சிறுத்தை மற்றும் வனவிலங்குகளை பத்தின புரிதல் மிக அதிகமாகவே இருக்கும். அதனால இது எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற அனுபவ அறிவு அவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். டெல்டா பகுதியில இப்படி எந்த வனமும் இல்லாததால இந்த சிறுத்தையை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற விஷயம் கண்டிப்பா பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பொதுவாகவே சிறுத்தை மற்றும் புலிகளோட உணவு பட்டியல்ல மனிதர்கள் கிடையாது. இந்த வேட்டை விலங்குகள் எல்லாமே பெரும்பாலும் அதை விட சிறிய உருவங்களா இருக்கிற விலங்குகளை தான் அதிகமா வேட்டையாடும். எடுத்துக்காட்டா ஆடு, பன்றி, கன்றுக்குட்டி, நாய் இது போன்ற விலங்குகளை தான் அதிகமா தாக்கும். முக்கியமா சின்ன குழந்தைகளை மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல வெளியே விடாம இருக்கிறது ரொம்பவே பாதுகாப்பானது. சிறுத்தை, புலி போன்ற வேட்டை விலங்குகளோட மற்றொரு குணாதிசயம் இயற்கையாகவே இது மனிதர்களை அவாய்ட் பண்ணும். இதனால மனிதர்களோட நடமாட்டம் அதிகமா இருக்கிற பகுதிகளில் இந்த சிறுத்தையோட நடமாட்டம் பெரும்பாலும் இருக்காது. அதையும் மீறி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இரவு நேரங்கள்ல தான் அதிகமா நீங்க ஊர்கள்ல இந்த சிறுத்தையை பார்க்கலாம்.
நிறைய பேர் இந்த புரிதல் இல்லாம டிவி சேனல்ஸ்ல கூட சிறுத்தையை சுட்டு பிடிக்கலாம் அப்படின்ற வாதத்தெல்லாம் வச்சிருந்தாங்க. இது மிக மிக தவறு. மொத்த தமிழ்நாட்டிலையும் வெறும் ஆயிரத்தி எழுபது சிறுத்தைகள் தான் இருக்கு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு. வெறும் ஆயிரங்கள்ல இருக்கிற அந்த சிறுத்தையை வேட்டையாடுறதுக்காக இங்க வனத்துறை அமைக்கப்படல. வனவிலங்குகளை பாதுகாக்கிறது தான் அவங்களோட முதன்மையான நோக்கம். அதிலும் இன்னும் மேனிட்டஸா மாறாத ஒரு சிறுத்தையை கொல்லணும் அப்படின்றது மிக மிக தவறானது. மிக விரைவாகவே இந்த சிறுத்தை பிடிபடும் அப்படின்னு நம்ம நம்புவோம். கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இவங்க அந்த கூண்டுகளையும் அமைச்சிருக்காங்க. சிறுத்தைகளை பிடிக்கிறதுக்காக வைக்கப்பட்டிருக்க அந்த கூண்டுகளை எடுத்துட்டு போறது கூட மிக எளிதா இல்லை. காரணம், இந்த ஆற்றங்கரை ஓரம் இருக்கிற சாலைகள்லாம் மிக மிக மோசமான நிலைமையில தான் இருக்கு. இன்னும் பல இடங்கள்ல சாலை கூட இல்லை. வனத்துறையும் அவங்களால எவ்வளவு முடியுமோ அவங்களோட பெஸ்ட்டை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த கூண்டோட ஒரு பக்கத்துல ஆடுகளை அடைச்சி வச்சிருவாங்க. இந்த ஆடை சாப்பிடலாம்னு வர அந்த சிறுத்தை அங்க இருக்கிற அந்த கம்பியை ட்ரிகர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காவே முன்னாடி இருக்கிற அந்த கதவுகள் அடைக்கப்படும். கிட்டத்தட்ட ஒரு எலிப்பொறி எப்படி வேலை செய்யுமோ அதே மாதிரி தான் இந்த கூண்டுகளும் வேலை செய்யும். சிறுத்தை மாட்டிடுச்சு அப்படின்னா ஆடுகளை வேற வழியால வெளியில எடுத்துருவாங்க. அதே போல இந்த சிறுத்தையை வாகனங்கள் மூலமா அடர்ந்த காட்டுப்பகுதியிலும் விட்டுருவாங்க. இவ்வளவுதான் இது வரைக்கும் நமக்கு சிறுத்தையை பத்தி கிடைத்திருக்க அப்டேட். இந்த வீடியோ பார்த்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.